தீமையை நன்மையாக மாற்றுவதுதான் தேவனுடைய ராஜ்யம். இயேசுவை தரிசிக்க முடியும். தேவனுடைய ராஜ்யம் என்பது அவருடைய ஆளுகையில் இருப்பது, அவரு கீழே இருப்பது, அவர் நம்மை ஆளுகை செய்வது. அதற்கு என்ன செய்யணும்? நாம் அதற்காக நம்மை விட்டு கொடுக்க வேண்டும். அவரை ஆளுகை செய்யும்படி விட்டு கொடுக்க வேண்டும். நம் குடும்பங்களை அவர் ஆளுகை செய்யணும். நாம் நம் குடும்பத்தை ஆளுகை செய்யக்கூடாது. தேவன் ஆளுகை செய்யும்படி விட்டு கொடுக்கணும். பிள்ளைகளை ஆளுகை செய்யும்படி தேவன் பிள்ளைகளையும் மனைவியும் குடும்பத்தையும் ஊழியத்தையும் ஆளுகை செய்யும்படி நாம் விட்டு தர வேண்டும். விட்டு கொடுக்கும் போதுதான் தேவனுடைய ராஜ்யம் அங்கு வரும். ஒரு ஊழியரோ ஒரு குடும்பத்தை தலைவரோ தன் குடும்பத்தை தன் கண்ட்ரோல்ல கொண்டு வர நினைத்தால் அங்கு தேவனுடைய ராஜ்யம் கிரி செய்யாது. பரிசுத்த ஆவியானவரும் அங்கே கிரி செய்ய மாட்டார். தேவனுடைய ராஜ்யத்துல தேவன் வாசம் பண்ணுகிறார். உபாகமம் 30:19 சொல்லுகிறது, நீயும் உன் சந்ததி பிழைக்கும்படி ஜீவனை தெரிந்து கொள். அதே 20வது வசனம் சொல்கிறது, அவரே உங்களுக்கு ஜீவனும் தீர்காயுசு. அதுதான் தேவனுடைய ராஜ்யம். தீர்காயுசு தான் தேவனுடைய ராஜ்யம். நன்மை தான் தேவனுடைய ராஜ்யம். செழிப்பு தான் தேவனுடைய ராஜ்யம். ஐஸ்வர்யம் தான் தேவனுடைய ராஜ்யம். அந்த ராஜ்யத்துக்குள்ள ஐஸ்வர்யம், செழிப்பும், தீர்காயுசுகள், சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி இவைகள் காணப்படும். அதுதான் தேவனுடைய ராஜ்யம். எந்த சபையில சந்தோஷம், மகிழ்ச்சியும் சமாதானம் நிரம்பி இருக்கிறதோ அது அங்கே தேவனுடைய ராஜ்யம் ஆளுகை செய்கிறது. எந்த சபையில வியாதி இல்லாம நல்ல சந்தோஷத்திலும் மகிழ்ச்சியிலும் சமாதானத்திலும் செழிப்பிலையும் ஐஸ்வர்யத்திலும் வளர்கிறதோ அந்த இடத்துல தேவனுடைய ராஜ்யம் ஆளுகை செய்கிறது. எந்த சபையில தேவனுடைய ராஜ்யம் ஆளுகை செய்யாமல் இருக்கிறதோ அந்த சபையில வியாதிகள், வேதனை, தோல்வி, கவலை, துக்கம், அவிசுவாசம், பயம் மற்றும் மரணங்கள், கசப்பு, வெறுப்பு, விரோதங்கள், பகைகள் இவைகள் எல்லாம் இருக்கும். தேவனுடைய ராஜ்யம் இல்லாத இடத்துல, தேவனுடைய ராஜ்யம் சபையில எந்த சபையில இல்லையோ அந்த சபையில இப்படிப்பட்ட காரியங்கள் காணப்படும். இதற்கு என்ன செய்யணும்? என்ன தீர்வு? தீர்வு நான் சொல்ல முடியும். இந்த தேவனுடைய ராஜ்யத்தை ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் நன்றாக அறிந்து கொண்டால், புரிந்து கொண்டால் அந்த இடத்துல தேவனுடைய ராஜ்யம் ஆளுகை செய்யும். அதற்கு நாம் என்ன செய்யணும்? விட்டு கொடுக்க வேண்டும். நம்முடைய ஆளுகைக்குள்ள நாம் குடும்பத்தை வைக்காம, நம்முடைய ஆளுகைக்குள்ள சபையை வைக்காமல், தேவனுடைய ஆளுகைக்குள்ள, பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ள சபையை கொடுக்கும் போது அங்கே விடுதலை உண்டு, சமாதானம் உண்டு, சந்தோஷம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு, தோல்வி கிடையாது.
துக்கம், கவலை, வேதனை இதெல்லாம் பிசாசுக்குரியது. மரணம் பிசாசுக்குரியது, வியாதி பிசாசுக்குரியது, சண்டைகள், குழப்பங்கள், கசப்பு, வெறுப்பு எல்லாம் அவன் பழைய மனிதனுடைய சுபாவம். இப்படிப்பட்ட குழப்பங்கள் இருக்கிற சபைகள் இதெல்லாமே தேவனுடைய ராஜ்யத்துக்கு இல்லை. அங்க வேற ராஜ்யம் காணப்படுகிறது. அது நானாகட்டும் யாராகட்டும், ஜனங்கள் சபைக்குள்ள வந்தா அந்த ஜனங்க நாளுக்கு நாள் அவங்க சந்தோஷத்திலையும் மகிழ்ச்சியிலையும் பெருகணும். எல்லாவற்றிலும் செழிப்பில கூட பெருகணும், ஐஸ்வர்யத்துல கூட அவங்க வளர்ச்சி ஆகணும், அவங்க செய்யற தொழில வளர்ச்சி ஆகணும். தோல்வியே இருக்கக்கூடாது. தேவனுடைய ராஜ்யத்துல தோல்வி கிடையாது. ஒன்று அறிந்து கொள்ளுங்க, தேவனுடைய ராஜ்யத்துல பயம் கிடையாது, தேவனுடைய ராஜ்யத்துல மரணம் கிடையாது, தேவனுடைய ராஜ்யத்துல வேதனை கிடையாது, தேவனுடைய ராஜ்யத்துல துக்கம் கவலை கிடையாது. அதுதான் தேவனுடைய ராஜ்யம்.